நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் ஒரு மணி பதினேழு நிமிடங்கள். லண்டனிலே தியரி டெஸ்ட் எடுக்காமல் லைசன்ஸ் எடுப்பதற்கு எண்ணூற்று ஐம்பது பவுன்களை அறவிட்ட போலியானவர்களை கார்டியன் பத்திரிகை கண்டுபிடித்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய விஷயம் என்றா, சமீபத்திய டிவிஎஸ்ஏ புள்ளி விவரங்களின்படி செப்டம்பர் மாத இறுதியில் பிரிட்டனில் தற்பொழுது டிரைவிங் டெஸ்டுக்கு, பிராக்டிக்கல் டெஸ்டுக்கு காத்திருப்பவர்கள் பட்டியல் எவ்வளவு தெரியுமா? ஆறு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பேர் பதிவு செய்யப்பட்டதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இவர்களுக்கு இன்னும் தியரி டெஸ்ட் செய்ய முடியாமல் இருக்கிறது. ஏனெனில் அவ்வளவு பிஸியாக இருக்கிறது டெஸ்ட் சென்டர்கள். இது ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்தது ஐந்து லட்சத்து எழுபத்தி ஒன்பதனாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு கியூல அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இந்த டிரைவிங் டெஸ்ட்டை தாங்கள் செய்து தாரம் என்று சொல்லி எண்ணூற்று ஐம்பது பவுன் ஒரு வருடம் வசூலி ஒரு ஒவ்வொரு வருடமும் வசூலித்திருக்கின்றார்கள். பலர் இதில் விழுந்திருக்கின்றார்கள். இந்த வரிசையை தவிர்க்க வேண்டும் என்றால் பணம் கட்டுங்கள், உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸை எடுத்து தருகின்றோம் என்று மோசடி செய்பவர்கள் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது பவுன் ஏற்கனவே நான் சொன்னது போல. தேர்வு எதுவும் இல்லை, டிரைவிங் டெஸ்ட் எதுவும் செய்ய தேவையில்லை. டிரைவிங் லைசன்ஸை பெற வழிகள் இருப்பதாக இந்த ஸ்கேம் செய்கின்றவர்கள் கூறுகின்றார்கள். இப்ப இது என்ன நடக்கும்னா, இவ்வாறு இவர்கள் போய் டிரைவிங் டெஸ்ட் எடு எடுக்காமல் இவர்கள் லைசன்ஸ் எடுத்தால் அவர்களை சிறைக்கு தள்ளக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இப்ப ரோட்ல ஓடக்கூடியவர்கள் போலீசார் லைசன்ஸை செக் பண்ற நேரத்துல ஓட்டுநர்கள் குற்றவாளிகளாக காணப்படுவார்கள். ஆகவே அவசியமின்றி இந்த வரிசைகளை தவிர்க்க டிரைவிங் லைசன்ஸை பெற உதவ முடியும் என்று கூறி இந்த டெஸ்ட் தாமதங்கள் இருக்குத்தானே, இதையும் உடைத்து கொண்டு பலர் தற்பொழுது வேலை செய்வதாக கார்டியன் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. மோசடி செய்பவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், இந்த டிரைவிங் டெஸ்ட் உரிம அமைப்புகளுக்குள் தங்களுடைய ஊழியர்கள் இருக்கின்றார்கள், முறையான உரிமங்கள் தங்களுக்கு, அதாவது டிரைவிங் லைசன்ஸ் பெற்று தரப்படும் என்று சொல்லி எண்ணூற்று ஐம்பது பவுண்டுகள் அவர்கள் கோருகின்றார்கள் ஒரு ஒரு டெஸ்டுக்கு. அது டெஸ்ட்டை வந்து அவர்கள் செய்வார்கள்.
டிரைவிங் ஓடுபவர் செய்ய தேவையில்லை, அவர்கள் செய்வார்கள் என்று இவர்கள் காசு கேட்கின்றார்கள். கார்டியன் பத்திரிகை இந்த மோசடி செய்பவர்களுக்கு எதிராக தற்பொழுது நடவடிக்கை எடுத்திருக்கிறது. டிவிஎஸ்ஏ சான்று அளிக்கப்பட்ட பயிற்றுனர்கள் தான் இவர்கள் இவர்கள் தான் அங்கே போய் டிரைவிங் டெஸ்ட்டுக்கு, எல்லாருக்கும் தெரியும், டிரைவிங் டெஸ்ட்டுக்கு காரை கொண்டு போவார்கள். அந்த நேரத்துல நான் நினைக்கிறேன் எண்பது பவுண்ட் கட்ட வேணும், அவ்வளவுதான் அந்த காருக்கு. அதற்கு பிறகு ஆன்லைன்ல போய் புக் பண்ணினா டிரைவிங் டெஸ்ட் நேரம் தரப்படும். அதற்கு போய் அவர் டிரைவிங் பண்ணி காட்டி அவர் வந்து உரிமத்தை பெறலாம். சரியோ பிள்ளையோ, ஃபெயில் அண்டா ஃபெயில், பாஸ் அண்டா பாஸ். ஆனால் இப்பொழுது உள்ளுக்குள்ளே அவர்கள் தங்களுடைய ஆட்கள் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் கியூல நிற்க தேவையில்லை, எண்ணூற்றி ஐம்பது பவுன் நீங்கள் வந்து தந்தா போதும், உங்களுக்கு லைசன்ஸ் கையில வந்துடும் என்று சொல்லி ஏமாற்றுகின்றார்கள். இது மிகப்பெரிய ஸ்கேமாக இங்கே யூகேயில் இருக்கிறது, லண்டனில் மிகப்பெரிய ஸ்கேமாக இருக்கிறது. இப்ப ஒரு டிரைவர் அவர் ஒரு பயிற்சியாளர் மையத்துல சேர்ந்திருக்கிறார். ஆனால் அவர் சொல்றார், நீங்க தியரி டெஸ்டோ அல்லது பிராக்டிக்கல் டெஸ்டோ எதுவுமே செய்ய தேவையில்லை, அதற்கு பதிலாக தங்களுடைய ஊழியர்கள் அமைப்பு மூலம் சோதனை முடிவுகளை சமர்ப்பிப்பார்கள், அதற்கு பிறகு உங்களுக்கு உரிமம் வழங்கப்படும். இது பிராக்டிக்கல் டெஸ்ட் தொடர்பாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தியரி டெஸ்டும் அதே நிலைமைதான் இருக்கிறது. இருப்பினும் உரிமங்களை வழங்கும் ஓட்டுநர் மற்றும் வாகன உரிம நிறுவனம் டிவிஎல்ஏ மற்றும் சோதனைகளை மேற்கொள்ளும் ஓட்டுநர் மற்றும் வாகன தர நிலைகள் நிறுவனம் டிவிஎஸ்ஏ ஆகியவை வாக்குறுதி அளிக்கப்பட்ட அந்த நிலைமைகளில் இருந்து குறுக்கு வழிகளில் பாதிக்கப்பட்டவர்களின் பணம் மற்றும் தனிப்பட்ட விவரங்களை சேகரிக்க இந்த மோசடிகள் நடைபெறுகின்றன என்று எச்சரித்திருக்கிறது. இந்த ஆவணங்கள் எல்லாமே போலியானவை என்றும் டிவிஎல்ஏ எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. போலி driving licence வைத்திருந்தால், கண்டுபிடிக்கப்பட்டால் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும். இது பிரிட்டன் முழுவதும் இந்த பிரச்சனை இருக்கிறது. இப்பொழுது கிட்டத்தட்ட தியரி டெஸ்டுக்கு, பிராக்டிக்கல் டெஸ்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வாரங்கள் ஆகும் இவர்கள் காத்திருக்க வேண்டிய நிலைமை இருக்கும். பல சந்தர்ப்பங்களில் லண்டனில் driving licence எடுக்க இருபத்தி நாலு வாரங்கள் வரை காத்திருக்க வேண்டி இருக்கிறது. சமீபத்திய டிவிஎஸ்ஏ புள்ளி விவரங்கள் மிக அதிகமாக, ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன், ஆறு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு பேர் பதிவு செய்து காத்திருக்கின்றார்கள், பிராக்டிக்கல் டெஸ்டுக்கு காத்திருக்கின்றார்கள். ஆகவே சமீபத்திய புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது என்னன்னா, இந்த டிரைவர்கள் பாடம், அதாவது சோதனை மோசடியோடு தொடர்புடைய அதன் வாடிக்கையாளர்களை அணுகி தற்பொழுது மொத்த இழப்புகள், பாதிக்கப்பட்டவர்கள் சராசரியாக பல ஆயிரக்கணக்கானவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல ஆயிரம் பவுன்களை அவர்கள் இழந்திருக்கின்றார்கள். இது என்ன நடக்குதுன்னா, ஒரு வாட்ஸ்அப் அல்லது சமூக ஊடக தளம் வழியாக ஆட்களை பிடித்து இவர்கள் உங்களுக்கு நாங்கள் பிராக்டிக்கல் டெஸ்ட் வந்து செய்து தாரோம் என்று சொல்லி பணத்தை கறந்திருக்கின்றார்கள். இந்த மோசடிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தற்பொழுது எல்லா driving licence எல்லாம் இப்பொழுது ரோட்டிலே போலீசார் செக் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். வாகனம் ஓட்ட கற்றுக்கொள்வது தொடர்பான, இப்ப உதாரணத்துக்கு லேர்னர்ஸ் கிட்ட போனா அவர்களே சொல்கின்றார்கள், இது மிக நீண்ட காலம் எடுக்கும் உங்களுக்கு லைசன்ஸ் வாரதுக்கு, நாங்களே எடுத்து தாரோம், எண்ணூற்றி ஐம்பது பவுன்கள் தாருங்கள் என்று சொல்லி அவர்கள் வாங்கியிருப்பதாக கார்டியன் தெரிவிக்கிறது. கார்டியனும் போய் இவ்வாறான ஒருவரை தொட மோசடி செய்பவர்களை தொடர்பு கொண்டு உள்ளுக்கே இருந்து விஷயங்களை எடுத்திருக்கிறது. இப்ப கார்டியன் ஒரு நிருபர் ஒருவர் போன நேரத்துல அவர் உள்ளுக்குள்ள போய் கேட்டிருக்கின்றார், தனக்கு லைசன்ஸ் வேணும் என்று சொல்லி கேட்டிருக்கின்றார். அவர் சொல்லியிருக்கிறார், ஐநூறு பவுன் செலவாகும், முன்னூறு இருநூறு பவுன் முன்கூட்டி தர வேண்டும், பிறகு லைசன்ஸ் வந்த உடனே முன்னூறு பவுனை தாங்கோ என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே கார்டியன் நிருபர் உள்ளுக்கு போய் இவ்வாறான விஷயங்களை கண்டுபிடித்திருக்கின்றார். டிவிஎல்ஏ தரவு தளத்தில் பணிபுரிகின்ற ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் என்று கூறிக்கொண்டு ஒருவர் எழுநூற்றி ஐம்பது பவுண்டுகளை கேட்டிருக்கின்றார். அதாவது டெஸ்டுக்கு முதலாவது பிராக்டிக்கல் டெஸ்டுக்கு எண்ணூற்றி ஐம்பது பவுண்ட், எழுதுற எழுத்து பரீட்சைக்கு எழுநூற்று நாற்பது பவுண்ட் கேட்டிருக்கின்றார். ஆகவே மோசடி செய்பவர்களில் ஒருவர் ஓட்டுநர் திறன் எவ்வளவு இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை, நீங்கள் உள்ளுக்குள்ள போய் தாங்கள் வந்து லைசன்ஸை வாங்கி தருகின்றோம் என்று செய்திருக்கின்றார். ஆகவே எந்த ஒரு ஊழியர்களும், டிவிஎல்ஏ சொல்லுது, எந்த ஒரு ஊழியர்களும் இது போன்ற மோசடிகளில் ஈடுபட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. இவர்கள் வந்து போலியாக லைசன்ஸ்களை தயாரிக்கின்றார்கள். இது மிகப்பெரிய குற்றம், கிரிமினல் குற்றம். ஆகவே கவனமா இருக்கணும். என்னன்னா, இப்ப வெளிநாட்டுல இருந்து வருபவர்கள் இங்கே ஒரு வருடம் தங்களுடைய வெளிநாட்டு லைசன்ஸ், இன்டர்நேஷனல் லைசன்ஸை வச்சு ஒரு வருடம் ஓடலாம். அதற்கு பிறகு இவர்கள் இங்கே பரீட்சை எழுதி சித்தி பெற்று அதற்கு பிறகு தியரி டெஸ்ட் செய்ய வேண்டும், பிராக்டிக்கல் டெஸ்ட் செய்ய வேண்டும், தியரி டெஸ்டும் செய்ய வேண்டும். இரண்டும் இணைக்கப்பட்ட பிறகுதான் அவர்களால் சரியான முறையில் பாஸ் பண்ணினா அவர்கள் ஓட்ட முடியும். ஆனா என்ன செய்கின்றார்கள்னா, இவர்களை இந்த ஊழல் கும்பல்கள் பிடித்து அவர்களுக்கு லைசன்ஸ் எடுத்தாருன்னு சொல்லி பணத்தை வாங்கி கொண்டு ஏமாற்றுகின்றார்கள் என்று ஏராளமான புகார்கள் வந்திருப்ப வந்திருப்பதாக டிவிஎஸ்ஏ தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. மேலும் பணம் அல்லது தனிப்பட்ட தகவல்களை பெற முயற்சிக்கின்ற அங்கீகரிக்கப்பட்ட மோசடிகள் இவை என்று டிவிஎல்ஏ சொல்கிறது. இப்ப கார்டியன் வந்து டிக்டாக் கணக்குகளின் மூலம் இவர்கள் ஆட்களை சேர்க்கின்றார்கள் என்று கார்டியன் சொல்கிறது. இது எந்த விதத்திலும் அனுமதிக்கப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்படுகிறது. இன்ஸ்டாகிராமையும் பயன்படுத்தி, வாட்ஸ்அப்பையும் பயன்படுத்தி, டிக்டாக்கையும் பயன்படுத்தி அதன் மூலம் மெசேஜ்களை அனுப்பி அவர்கள் இந்த பிராக்டிக்கல் டெஸ்டுக்கு ஆட்களை சேகரிக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, இப்ப driving licence போலியாக இருந்தால் இங்குள்ள அகதிகள் யாராவது இப்படி போலி driving licence எடுத்து ஓடினால் அவர்களுடைய விசாவே ரத்து செய்யப்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அது மட்டுமல்ல, விசா அவர்களுடைய பிஆர் கொடுக்கப்பட மாட்டாது, ஐஎல்ஆர் கொடுக்கப்பட மாட்டாது என்று ஏற்கனவே இது கிரிமினல் குற்றம் என்ற காரணத்தினால் ஐஎல்ஆர் கொடுக்கப்பட மாட்டாது என்று அரசாங்கம் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. ஆகவே மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த போலி ஓட்டுநர் உரிமம் பெற்று தருபவர்களிடம் வகையாக சிக்கிக்கொண்ட பலர் தற்பொழுது கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, போலீசார் இரவு பகலாக இந்த மோசடியை கண்டுபிடிப்பதற்கு தற்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே driving licence பிழையாக இருந்தால் அவர்கள் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று தற்பொழுது அரசாங்கம் அறிவித்திருக்கிறது.